அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். போடி நாயக்கனூர்லேருந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. புது வீடு. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு கிலோமீட்டர் வரும். இப்போ தான் கட்டியிருக்காங்க. ஆயிரத்தி ஐம்பத்தி மூணு சதுரடியில் வீடு, வடக்கு பார்த்த வீடு. கார் பைக் நிப்பாட்டுறதுக்கான இட வசதியெல்லாம் இருக்குது. முன்னாடி ஒரு ஹால், ரெண்டு பெட்ரூம், ஒரு கிச்சன், தண்ணீர் தேக்கி வைக்கிறதுக்கான நீர் தேக்க தொட்டி இருக்குது. மொட்டை மாடியில் ஆயிரம் லிட்ரு சின்டெக்ஸ் இருக்குது. ஃபயர் சேஃப்டி வயரிங் பண்ணியிருக்காங்க. கேமரா வசதி, எல்லா வசதியும் இருக்குது. தரமான வேலைப்பாடுகளோடு கட்டியிருக்காங்க வீடு வந்து. விலை வந்து நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. வீடு தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வந்து பார்க்குறதா இருந்தால் நேரில் பாருங்கள். பிடிச்சிருந்தால் பேசிக்கலாம். ஆயிரத்தி ஐம்பத்தி மூணு சதுர அடி, போடி நாயக்கனூர், வடக்கு பார்த்த வீடு. இடம் தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். மிக்க நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.